Hi, this is Vijay. Welcome to bullsstreet. ஒரு ஸ்டாக்கில், ஒரு பிரபலமான ஸ்டாக்கில் கிட்டத்தட்ட 45 லட்சம் எண்ணிக்கையிலான ஷேர்ஸை வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டு வாங்கி தள்ளுறாங்க. ஸோ இது வந்து என்ன மாதிரியான பாதிப்பை பாசிட்டிவாக அந்த ஸ்டாக்கில் ஏற்படுத்தும், அப்போ இந்த ஸ்டாக்கை நாமளும் வாங்கி வைக்கலாமா, நாமளும் வாங்கி வச்சோம்னா முதலீடு பெருகுமா அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறபடி இந்த சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் பற்றி ஓரிரு வார்த்தைகள் நான் சொல்லிக்கிறேன். Super fans option, I always use to call it as 15K magic. So இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரைக்கும் வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ, 800, 1000, 1500, 2000 அவ்வளோதான் தேவைப்படும். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு திரையில் தெரிகிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடும். நீங்கள் அங்கேருந்தே சப்ஸ்கிரிப்ஷன் ரெமிட் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். தொடர்ந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். இதை நான் யூஸ் பண்ணுறேன், நல்லாயிருக்கு. இப்போவே நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஒரு கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே கிளிக் பண்ணி விட்ருங்க. இதுக்குன்னா இன்ட்ராடேல அடுத்தடுத்து நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம வேகமாக இந்த வீடியோவில் போய் அது என்ன ஸ்டாக்கு, எந்த மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு பார்ப்போம். இது வந்து Quant Small Cap Fund, Quant Small Cap Fund அப்படிங்கிற ஸ்கீமில் அந்த பர்டிகுலர் மியூச்சுவல் ஃபண்ட்காரங்க 45 லட்சம் மதிப்புள்ள எண்ணிக்கையில் உள்ள மதிப்பில்லை 45 லட்சம் எண்ணிக்கையிலான ஷேர்ஸை வந்து ஜியோஃபின், ஜியோ ஃபைனான்ஸ் ஷேர்ஸை வந்து வாங்கி குவிக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு பாசிட்டிவான மொமெண்டமாக, இது ஜியோ ஃபைனான்ஸ் ஸ்டாக்குக்கு ரொம்ப நல்லதா அப்படின்னு பார்த்தா இதை ரெண்டு விதமாக நம்ம அணுகணும். சுருக்கமாக பார்த்துருவோம். ஒன்று வந்து ஷார்ட் டேர்ம், இன்னொன்று லாங் டேர்ம். ஷார்ட் டேர்ம் அப்படின்னு பார்த்தா இங்கே வந்து ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். அது என்ன ட்ரிகர் வார்னிங் அப்படின்னு. அது என்ன ட்ரிகர் வார்னிங் அப்படின்னா, இது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டு. அந்த மியூச்சுவல் ஃபண்டில் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, எவ்வளோ ஃபண்ட் மேனேஜர்ஸ் இருப்பாங்க. இப்போ சாதாரண நீங்கள் நினச்சி பாருங்களேன், உங்கள்கிட்ட வந்து ஒரு ரகசியம் சொல்கிறேன். இந்த ரகசியத்தை உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட மட்டும் சொல்லுங்கள், வேறு யார்ட்டையும் சொல்லாதீங்க. அல்ல யார்ட்டையுமே சொல்லாதீங்கன்னு நான் சொல்கிறேன். யார்ட்டையுமே சொல்லாதீங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் என்ன செய்வீங்க, உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட சொல்லுவீங்க. அப்போ அந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட் என்ன செய்வார், அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு சொல்லுவார். அப்படியே அந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆக தான் செய்யும், என்னதான் போத்தி வச்சிருந்தாலும். அதே போல் தான் வந்து ஜியோ ஃபைனான்ஸ்ங்கிறது ஒரு பெரிய ஆர்கனைசேஷன், ரிலையன்ஸோட ஆர்கனைசேஷன். அங்கே ஒர்க் பண்ணுற ஹையர் லெவலில் உள்ளவங்களோ மிடில் லெவலில் உள்ளவங்களோ எப்படியாவது இந்த நியூஸை வந்து கேதர் பண்ணுவாங்க. அப்போ இந்த நியூஸ் இது மாதிரி வரப்போகுது, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க, பெருசாக வாங்க போகிறாங்கன்னு இந்த நியூஸ் தெரிஞ்சுக்கிட்டு ஏற்கனவே அவங்க வாங்கிடுவாங்க. அப்போ நம்மள மாதிரி ஏழை பாழைகள், அப்பாவி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் என்ன செய்வாங்க, நியூஸ் மீடியாவில் வந்த பிறகு ஓடி போய் விழுந்தடிச்சு போய் வாங்கினோம்னா அந்த ப்ரைஸ் வந்து இறங்கிடும். அதான் அந்த ட்ரிகர் வார்னிங் அப்படிங்கிறது. அதனால் என்னென்னா, ஒரு ஸ்டாக் வந்து ஒரு ப்ரைஸ் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும்போது, வேகமாக மூவ் ஆகிட்டே இருக்கும், ஏதோ ஒரு ரீசன் இருக்குது அப்படிங்கிறது வந்து apart from the fundamental, apart from the technical, வேறு ஏதோ ஒன்று இருக்குன்றதை யோசித்தோம்னா இந்த மாதிரி வர நாமளும் புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இது தேவைப்பட்டால் முடிஞ்சால் இந்த நியூஸ் கேதர் பண்ணலாம் முன்னாடியே. அதுதான் லாங் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது யாரோ வாங்கிட்டு போயிட்டாங்க, இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க, அப்போ ஒரு நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து எதிர்காலத்தில் பெருசாக போகும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு புரியுது. அப்போ என்னென்னா, ஏற்கனவே வாங்கிட்டாங்க, ப்ரைஸ் ஏறிச்சு, இப்போ வாங்கின இறங்கிடும். ஆனால் இறங்கின ஷேர் வந்து அதுக்கப்புறம் வந்து மெல்ல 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 ஆர்கானிக்காக மேலே ஏறிட்டே போகும். அப்படி ஏறிட்டே போகும். மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு ஷேர் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா உடனே அடுத்த நாள் வித்துற மாட்டாங்க. அவங்க பல மாதங்கள் சில வருடங்கள் வச்சுருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஏறின ஸ்டாக்கு இறங்கி நேராக போய் ரீபவுண்ட் ஆகும். அப்படி ரீபவுண்ட் ஆகும்போது மேலே ரெண்டு ரெண்டு ஜம்ப் வரும்போது அப்போ போய் இன்வெஸ்ட் பண்ணி வச்சு ஒரு லாங் டேர்ம் வெல்த் மேக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளும் வந்து அவங்கள மாதிரியே ஒரு பெரிய கெயினை வந்து பெரிய லாபத்தை வந்து எதிர்பார்க்க முடியும். இதுதான் வந்து ஒரு ஆர்கானிக் திங்கிங். அப்போ இந்த மாதிரி வந்து யாராச்சும் ஒரு எதையாச்சும் வாங்குறாங்க அப்படின்னா உடனே ஆசைப்பட்டு பின்னாடி போய் வாங்கிடக்கூடாது. நிச்சயமாக ஏமாற்றத்தில் போய் முடியும். அதுக்கு இந்த மாதிரி மாற்றி யோசித்து என்ன செய்யணும்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணலாம். இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால், நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணது ரெண்டு விதமான ஃபண்ட்ஸ் வச்சுருக்கணும். ஒன்று வந்து ஷார்ட் டேர்ம் ஃபண்ட், ஒன்று long term fund. Short term fund வந்து ஃபுல்லாக அக்ரெசிவ் ட்ரேடிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். லாங் டேர்ம் ஃபண்ட் வந்து ஒரு 3 மந்த்ஸ்லேருந்து ஒரு 3 இயர்ஸ்க்குள்ளார உள்ள ஹோல்டிங் வச்சுக்கிறதுக்காக வச்சுருக்கணும். ஸோ அப்படி பண்ணோம்னா நாம் எந்த மியூச்சுவல் ஃபண்ட் எதில் போய் இன்வெஸ்ட் பண்ணாலும் எந்த ஸ்டாக் எப்படி இருந்தாலும் நாமளுமே வந்து ஒரு லாபத்தை அபரிதம் அடையிறதுக்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது இதில் உள்ள சூட்சமும். இப்போ மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காகவே போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா திரையில் தெரிகிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. அதே போல் வந்து ரொம்ப ஹையர் லெவலில் பண்ணுறதுக்கு புல் ஸ்ட்ரீட் கசினோ உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஹாய் கேசினோ டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடும். நீங்கள் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் ரெமேட் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சரியான மொபைல் ஆப் வேணும்னு அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன்னு சொன்னேன். ஸோ அதை கிளிக் பண்ணி உடனடியாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் கூடுதலாக ஆரம்பித்து வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதவங்க, ஆல் செலக்ட் பண்ணாதவங்க மறக்காமல் இப்போவே செலக்ட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு சார்ட்ஸ் வீடியோ பற்றி தெரிய வரும். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.